Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நல்ல மொறு மொறுன்னு சூப்பரான பாசிப்பருப்பு வச்சு முறுக்கு தான் பண்ணியிருக்கோம். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க இதை இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கழுகி எடுத்துக்கணும். ஒரு 2-3 தடவை நல்லா கழுகி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்பில் நம்ம தண்ணியை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் நம்ம இதை நல்லா ஊற விட்டுடலாம். இப்போது ஊறின இந்த பருப்பை நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு குக்கர் எடுத்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்போட 1.25 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் 1.25 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை நல்லா மூடிட்டு நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கரெக்டாக ஒரு விசில் மட்டும் ஹையில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரு சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக 5 நிமிஷம் இதை நம்ம வேக விட்டு அதோட ப்ரெஷர் எல்லாமே போன அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணோன்னா இந்த பாசிப்பருப்பு வந்து கரெக்டாக நம்மளுக்கு குக்காகி வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருந்த தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இது கொஞ்சமாக ஆற விட்டுடலாம். இது கொஞ்சமாக ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம முறுக்கு மாவு பிசைறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்திருப்போம்ல, அந்த பாத்திரத்தில் நம்ம அரைச்ச இந்த பாசிப்பருப்பு விழுதை சேர்த்துட்டு இது கூட இப்போ நம்ம எந்த கப்பில் வந்து பாசிப்பருப்பு எடுக்கோமோ அதே கப்லேயே எல்லாம் அளந்துக்கோங்க. அதில் கரெக்டாக 3 கப் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதோட நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஓமம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம தண்ணி எதுவுமே இந்த மாவில் சேர்க்கக்கூடாது. நம்ம அரைச்சி போட்டிருந்த அந்த பாசிப்பருப்பு அந்த பேஸ்ட்லேயே இந்த மாவை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாசிப்பருப்பு அந்த பேஸ்டோடையே நம்ம அரிசி மாவை நல்லா இந்த அளவுக்கு கலந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம முறுக்கு புளியறதுக்காக எண்ணெய் வந்து காய வச்சுருப்போம். அந்த காஞ்ச எண்ணெயிலிருந்து நல்ல ஒரு குழி கரண்டி அளவுக்கு நல்ல சூடான எண்ணெயை நம்ம இந்த மாவோடு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கையில் வந்து சூடு பற்றாமல் பார்த்து மெதுவாக நம்ம கலந்து எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இந்த முறுக்கு மாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்து நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
தண்ணி வந்து நம்ம ஒரேடியாக விட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இந்த மாவு வந்து அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் எப்படி ஃபுல்லாக நல்லா பால் மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். கையில் எடுத்து நம்ம அமுத்துனா இந்த மாதிரி நல்ல லூஸாக இருக்கணும். டைட்டாக இருந்தால் நம்மளுக்கு புளியறதுக்கு வராது. இப்போ முறுக்கு புளியறதுக்காக நம்ம அந்த முறுக்கு குழால எடுத்துட்டு இதில் வந்து சுற்றியும் நம்ம ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். அப்போ நம்ம வந்து புளியிறப்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம முறுக்கை வந்து இந்த கரண்டியில் வந்து நம்ம புளிய போகிறோம். அதனால அதோட பேக் சைட்லேயும் லைட்டாக நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இதில் முறுக்கு புழிஞ்சு நம்ம போடும்போது இந்த கரண்டியில் வந்து ஒட்டாமல் நம்மளுக்கு ஈஸியாக விழும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து அந்த முறுக்கு குழல்ல போட்டுட்டு மீதி மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்காக நம்ம இது மாதிரி மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம எண்ணெய் தடவி வச்சிருந்த அந்த கரண்டியில் எடுத்து நம்ம முறுக்கை புழிஞ்சிக்கலாம். முறுக்கை புழிஞ்சு முடித்ததும் நம்ம இந்த மாதிரி அந்த எண்ட் எல்லாமே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லைன்னா எண்ணெயில் போடுறப்ப முறுக்கு வந்து பிரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம இதே மாதிரி முறுக்கு பிழிஞ்சு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம இப்போ வந்து அந்த முறுக்கு பிழிஞ்சு போடுற அந்த கரண்டியில் வந்து இப்போ அடுத்த செட்டு வந்து நம்ம முறுக்கு போடுவோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி நீங்கள் லைட்டாக எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி பண்ணுங்க. அப்போ நம்மளுக்கு அந்த கரண்டியில் ஒட்டாமல் முறுக்கு வந்து ஒரு ஒரு தடவையும் அழகாக வரும். இல்லைனா கரண்டியில் ஒட்டிக்கும், சிலது எண்ணெயில் விழுந்து அந்த மாதிரி பிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு ஒரு செட்டை நீங்கள் போடும்போது லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முறுக்கு வந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுத்த பக்கமாக திருப்பி போட்டு இதையும் ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முறுக்கு வந்து 2 பக்கமும் நல்லா வெந்துட்டு இந்த பபுள்ஸ் வந்து அடங்கி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பபுள்ஸ் எல்லாமே நல்லா அடங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம முறுக்கை வந்து எண்ணெயிலிருந்து நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு முறுக்காக நம்ம எண்ணெயிலிருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மீதி இருக்கிற மாவுலேயும் நம்ம இதே மாதிரி எல்லா முறுக்கையும் செஞ்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லா முறுக்கையுமே செஞ்சு எடுத்துட்டோம். பார்த்தாவே தெரியுது எவ்வளோ அழகாக முறுக்கு வந்திருக்குன்னு. இப்போ ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸ் வந்து சூப்பராக நம்ம வீட்டிலையே ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான இந்த பாசிப்பருப்பு முறுக்கை வந்து கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.